ஏழை படகு தோசை விற்பவர், The Poor Boat Dosa Seller. குழந்தைகளுக்கான நெஞ்சைத் தொடும் கதை. ஒரு பெரிய ஆறு. அந்த ஆற்றின் நீர் கண்ணாடி போல ஜொலித்து ஓடிக்கொண்டிருந்தது. காலை நேர சூரியன் நீர்மேல் விழுந்தபோது தங்க நாணயங்கள் மிதப்பது போல தோன்றியது. அந்த ஆற்றின் ஓரத்தில் ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் அங்குள்ள குழந்தைகள் எல்லாம் சிரித்து ஓடி விளையாடிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த கிராமத்தின் நடுவில் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு சிறிய படகு இருந்தது. அந்த படகில் ஒரு மனிதன் வாழ்ந்தான். பெயர் முத்து. அவன் ஒரு ஏழை. ஆனால் அவன் முகத்தில் சோகம் கிடையாது. அவன் கைகளில் வறுமை இருந்தாலும் அவன் மனதில் அன்பு நிரம்பியிருந்தது. முத்துவுக்கு சொந்தமாக ஒரு பழைய மரப்படகு, ஒரு இரும்பு தோசைக்கல், ஒரு சின்ன மாவு பாத்திரம், முகத்தில் சிரிப்பு, இவையைத் தவிர வேறொன்றும் இல்லை. அவன் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து விடுவான். ஆறு தூங்கிக் கொண்டிருக்கும் நேரத்தில் முத்து மட்டும் விழித்திருப்பான். காலை தொடக்கம். ஆஹா, இன்னொரு அழகான நாள் என்று சொல்லிக்கொண்டே முத்து ஆற்றின் நீரை முகத்தில் தெளித்துக் கொள்வான். அவன் படகின் நடுவில் ஒரு சிறிய அடுப்பு. அடுப்பில் மெதுவாக தீ எரியும். அந்த தீக்கு மேலே தோசைக்கல் காயும். முத்து மாவை ஊற்றி தோசை ஊற்றும்போது செஸ்த என்று இனிமையான சத்தம் வரும். அந்த சத்தம் கேட்டால் மீன்கள் துள்ளும், பறவைகள் பறந்து வரும், குழந்தைகள் ஓடி வருவார்கள். படகு தோசை அதிசயம். இந்த கிராமத்தில் படகு தோசை ரொம்ப பிரபலமானது. ஏன் தெரியுமா? முத்து தோசை சுடும்போது அவன் தோசையில் மட்டும் ஆற்றின் காற்று, காலை சூரியன், அவன் மனசின் அன்பு, இவையெல்லாம் கலந்திருக்கும். அதனால் அந்த தோசை சாப்பிட்டால் சின்ன குழந்தைகளுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் வரும். குழந்தைகளின் பிடித்த மாமா, முத்து மாமா, முத்து மாமா என்று குழந்தைகள் கூப்பிடும்போது முத்துவின் முகம் மலரும். வாங்க குட்டீஸ், இன்னைக்கு ஸ்பெஷல் தோசை என்று சொல்லுவான். சில குழந்தைகளிடம் காசே இருக்காது. அவர்கள் அமைதியாக நின்று கொள்வார்கள். முத்து அதை பார்த்தால் அவன் மனசு புரிந்து கொள்ளும். அவன் மெதுவாக சொல்லுவான், காசு வேணாம், சிரிச்சா போதும். ஒரு சோகமான உண்மை. ஆனால் முத்துவின் வாழ்க்கையெல்லாம் சந்தோஷம்தான் என்று நினைக்காதீர்கள். ஒரு காலத்தில் முத்துவுக்கு ஒரு வீடு, குடும்பம், சிறிய கடை இருந்தது. ஒரு பெரிய வெள்ளம் வந்தது. அந்த வெள்ளம் வீட்டை எடுத்துச் சென்றது, கடையை உடைத்தது, குடும்பத்தை பிரித்தது. அந்த நாளுக்குப் பிறகு முத்து தனியாகிவிட்டான். மழை நாள் ஒரு நாள் கருமேகங்கள் வானத்தை மூடின. மழை பெய்ய ஆரம்பித்தது. ஆறு கொந்தளித்தது. அலைகள் உயர்ந்தன. கிராம மக்கள் எல்லாம் பயந்தார்கள். இன்னொரு வெள்ளமா என்று அனைவரும் நடுங்கினார்கள்.
முத்து மட்டும் அவன படகை இறுக்கமாக கட்டிக்கொண்டு ஆற்றை பார்த்தான். நீ என்னை உடைக்க முடியாது என்று மெதுவாக சொன்னான். ஒரு புதுக் குழந்தை அந்த நேரத்தில் ஒரு சிறிய குரல் கேட்டது. மாமா, எனக்கு பசிக்குது. முத்து திரும்பிப் பார்த்தான். ஒரு சின்ன பையன். அவன் தண்ணீரில் நனைத்திருந்தான். அவன் கண்களில் பசி. முத்து உடனே ஒரு சூடான தோசை எடுத்தான். சாப்பிடு கண்ணா என்று கொடுத்தான். அந்த தோசை இந்த கதையை மாற்றப் போகிறது.